ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் selvaraghavan சார் மிரட்டு மிரட்டு மிரட்டியிருக்காப்ல. இல்லை அமீர் கானெல்லாம் ஓரம் போட்டாப்ல. சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே
ரெண்டு அவர் எப்படி சீட் எட்ஜில் உட்கார வச்சிருக்கிறாங்கன்றது தான் கதை. ஏன்னா
இது வந்து ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி. பட் ஆனால் நான் ராட்சசன் அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்ததுனால எனக்கு வந்து பிலோ my expectation தான் சொல்ல முடியும். விஷ்ணு விஷாலை பொறுத்தவரை செம்மையாக பண்ணியிருக்காப்ல. அதை விட அமீர் கான் அமீர்கான் சார் வந்து பட வேண்டிய பண்ண வேண்டிய அந்த வில்லன் ரோலை வந்து selvaraghavan சார் பண்ணியிருக்காப்ல. விஷ்ணு விஷால் ஒரு மேடையிலே சொல்கிறாப்புல, அமீர்கான் சார் கேட்டும் கூட நான் கொடுக்கல, காம்ப்ரமைஸ் ஆகாமல் நான் வந்து செல்வ சார் செல்வ சாருக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒர்த்து பண்ணியிருக்காப்புல. ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் selvaraghavan சார் மிரட்டு மிரட்டு மிரட்டியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து மர்டர்ன்னு சொல்லிட்டு காமிச்சிடறாங்க ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில். அதனாலேயே நம்ம அதில் சுவாரஸ்யம் குறைஞ்சிருச்சு. selvaraghavan செலக்ட் பண்ணுற ஒரு அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்கிறாங்க. மைல்டு ஸ்பாயிலர் கூட இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆக்டிவிட்டீஸில் பெருசாக சாதிச்சாங்க, ஏன் அவங்கள கொல்றாங்கிறத டீட்டெயில் சொல்லாதனால அவங்க சாகும்போது சாதாரண ஒரு மனுஷன் சாகிற மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு எந்த வித என்ன சொல்கிறது ஒரு த்ரில்லை வந்து மூவ்மெண்ட்டை பண்ணாதனால இந்த படம் ஒரு ஆவரேஜான வச்சு மியூசிக்லாம் செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஹீரோயின் எல்லாமே நல்லா பண்ணியிருப்பாங்க. காஸ்டிங் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு டீசெண்டான ஒன் டைம் வாட்சபிள்.
சீட் எட்ஜில் உட்கார வச்சிருக்காங்களாண்ணா?
ஆனா சோசியல் சர்வீஸ் பண்றவங்களுக்கு மரியாதையே இல்லாம பண்ணிருப்பாங்க போல இருக்கு.
அதுதான் இந்த இது, அதை தான் ஸ்பாய்லரு. அதை நம்ம சொல்கிறோம்னா சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடிட் பண்ணி போட்டுங்க. ஏன்னா நம்ம யாருக்கு வந்து சோசியலில் வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம் தெரியுமா? இந்த அவுத்து போட்டு ஆடுறவனுக்கும் கிளீவேஜஸை திறந்து காமிக்கிறவங்களும் இவங்களுக்கு லைக் பண்ணி அவங்கள பூரா பண்ணி பெரிய ஆளை வளர்த்து விட்டு பிக் பாஸ் வர கொண்டு போய் உட்கார வச்சிருக்கோம். ஆனால் இந்த selvaraghavan சார் செலக்ட் பண்ண அந்த அஞ்சு பேரை தூக்கி பிக் பாஸ்ல விட்டுருந்தீங்கன்னா ஒரு நல்ல விதையை விதைச்சிருப்பாங்க. நாளை சமுதாயத்துக்கு இது ஒரு கிரிஞ்சா கூட இருந்தால் கூட சூப்பராக பண்ணியிருப்பாங்க, எல்லாமே கிடைச்சிருக்கும். அதெல்லாம் இல்லாமல் பண்ணாங்கல்ல. அந்த மாதிரி விஜய் டிவியை விஜய் டிவி பண்ணுற பிக் பாஸ் ஷோ செலக்டர்ஸ் இருக்குல்ல, அவங்களாம் சாணியில் முக்கி செருப்பால் அடித்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி ஆளுக தான் நம்ம இந் தமிழ்நாட்டுக்கு தேவை.
ஓவரால் உங்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது அந்த லாஸ்ட்ல அவரே லாக் பண்ற விஷயம் நல்லா ட்விஸ்டா இருந்துச்சா?
இல்லை இல்லை ட்விஸ்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. நல்லா கொண்டு போயிருக்காங்க, பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்தவரை எனக்கு ப்ரெடிக்டபுளாக தான் இருந்துச்சு, யார் இவன் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அது தவிர வந்து ஆரம்பத்திலே வந்து குழு கொடுத்துட்றாங்க, இவன் தான் சாக போகிறான்னு சொல்லிட்டு எல்லாமே குழுலாம் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஆவரேஜான வச்சு, பட் ஆனால் அவங்க எடுத்த முயற்சி வந்து செம முயற்சி. அதை க சரியாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையாக ராட்சசனெல்லாம் ஓரம் கட்டி விட்டு போயிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட் தான். அதை ப்ரெசென்ட் பண்ணதான் சரியாக பண்ணல.
selvaraghavan சார் நல்லா செட்டில்டா ஒரு ஒர்க்கு பண்ணியிருப்பாரு சைலண்டா, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
உண்மையிலே அந்த ஒரு ஒரு படத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த மோகன்ஜி படத்தில் அதெல்லாம் அவர் நடந்து வந்தாவே பயமாக இருக்கும், வேட்டி கட்டிட்டு. அதே மாதிரி இதுலேயும் நடந்து வர்றாப்புல, வழக்கம் போல அப்படிதான் வர்றாப்புல. சான்ஸே இல்லை. எப்படிப்பட்ட மனுஷன் டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காப்புலன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
நல்லா இருக்கும்
உண்மையிலே அவரோட ஆக்டிங் அதை சொல்ல அமீர் கானெல்லாம் ஓரம் போட்டாப்ல. அமீர் கான்லாம் தேவை கிடையாது நம்மளுக்கு, நம்மகிட்டே ஆள் இருக்கான்ல, அதனால வந்து அமீர் கான்லாம் தேவையில்லை. என்னை பொறுத்தவரை அமீர் கான் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரிலாம் வந்திருக்காது. இது வேற colour. Selvaraghavan sir Ghibran music super.
Ghibran மியூசிக்லாம் எப்படிண்ணா இருக்கு?
First பத்து நிமிஷமே பார்த்தீங்கன்னா மிரட்டி இருப்பாப்ல. படம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் கலக்கியிருக்காப்ல. அதை சொல்ல முடியும் பேக்ரவுண்ட் மியூசிக்.
ஒரு கிரைம் த்ரில்லராகவும் சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக கருத்து உள்ள படம், ரெண்டுமே வந்து சேர்த்து பார்க்கணும்னா தயவு செய்து யாரும் வந்து மிஸ் பண்ணாதீங்க இந்த வீக்கெண்டை. கண்டிப்பா வந்து ஆரியன் படம் பார்க்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா யாருமே பார்க்க கிரைம்னா கிரைம் ஜேனருக்குள்ள தான் போவோம், சமூக கருத்து சொல்ல முடியாது. பட் ஆனா சமூக கருத்து தான் மெயின். அதுக்குள்ள வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் வச்சுக்கலாம். இது வேற லெவல் பண்ணிருக்காரு பிரவீன் பிரவீன் கே அவர்கள் டேரக்டர் நினைக்கிறேன், சூப்பரா பண்ணிருக்காரு. அதே போல வந்து விஷ்ணு விஷாலை பத்தி சொல்லி ஆகணும். அவர் அவர் நடிக்கிற படம்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜான படம் தான், பட் ஆனா நல்லா பண்றாரு. ஒரு சிறப்பான ஒரு படத்தை ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் தான் இந்த படத்துல ப்ரொடியூசர் கூட. கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய படம் வந்து கண்டிப்பா ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அதே போல வந்து மெயின் ரோல் பார்த்தீங்கன்னா இதுல selvaraghavan சார். நீங்க அவர் ஏழு படம் நடிச்சிருப்பாரு, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் வந்து அவர் நடிச்சாரா நடிக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா மியூசிக் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கிடையாது. ஒரு கிரைம் த்ரில்லருக்கு ஏற்ற மியூசிக் வந்து போடல. இப்ப ராட்சசன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல மொக்க சீனா இருந்தாலும் அந்த மியூசிக் வந்தாலும் உங்களுக்கு பயமுறுத்தும்.
துடி
ஆனா இந்த பயமுறுத்துறதுலாம் இல்ல. இதுல முக்கியமான கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நடிகரை நம்பி நீங்க போகாதீங்க. எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இந்த சமூக சேவை பண்றதுக்கும் சரி, இந்த சமுதாயத்துக்கும் எவ்வளவு ஹெல்ப் பண்றதுன்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பின்னாடி போங்கன்றத ஒரு நல்ல ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் நாங்க.
எங்க பொதுவா நம்ம வந்து கிரைம் த்ரில்லர் கதையை பார்ப்போம். அது எப்படி இருக்கும்னா, திடீர் திடீர்னு ஒரு ஒரு கொலை நடக்கும். நம்ம உக்காந்துட்டு யோசிக்கணும், இந்த கொலையை யாரா பண்ணா, எதுக்காக பண்ணா, இப்படிதானே கிரைம் த்ரில்லர் போவோம். ஆனா இந்த படத்துல என்ன பண்றாங்கன்னா, யாரு கொலை பண்ணாங்கன்றத ஃபர்ஸ்டே சொல்லிடுறாங்க. இவன் தான் கொலையாளி, இவன் தான் கொலை பண்ண போறான்றத ஃபர்ஸ்டும் சொல்லிடுறாங்க. சோ அங்கேயே வந்து நம்மளுக்கு வந்து என்னடா கொலை பண்றவன் இவன் தானான்னு தெரிஞ்சு போகுது. பட் அதுக்கு அப்புறமாவும் ரெண்டு அவர் உங்களை உட்கார வச்சு எப்படி சீட் எட்ஜில உட்கார வச்சிருக்கிறாங்கன்றதுதான் கதை. ஏன்னா கொலையாளி இவன் தான் சொல்லிடுறாங்களே, கொலையாளியும் ஃபர்ஸ்டே செத்து போறான். எது கொலை பண்றவரும் ஃபர்ஸ்டே செத்து போயிடுறாரு. அப்புறமா இந்த அஞ்சு கொலை எப்படி நடக்குது அப்படின்றதுதாங்க கதை. சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. Never I mean never expected this kind of story line தான் நான் சொல்லுவேன். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா Vishnu Vishal வந்து ஒரு நல்ல படமா தான் தருவாரு, அந்த நம்பிக்கையில தான் வந்தோம். ராட்சசன் படம் ரேஞ்சில இருக்கும்னு நினைச்சோம். உண்மையிலே super up to the mark போகுது. ஏன்னா அந்த கொலையாளி selvaraghavan ஸ்டார்டிங் சீனை பாருங்க, அந்த பத்தாவது நிமிஷமே ஒரு ஸ்டூடியோக்கு வராரு, ஒரு லைவ் டிபேட் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அங்க வந்து ஃபர்ஸ்ட் கொலைய பண்றாரு. ஃபர்ஸ்ட் கொலை யாருன்னு பாத்தீங்கன்னா அவரே செத்து போறாரு. சாகுறதுக்கு முன்னாடி அவரே சொல்றாரு, டெய்லி ஒரு ஒரு கொலை நடக்கும், ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் அந்த பேரை சொல்லுவேன் அப்படின்றாரு. சோ இதுதான் சஸ்பென்ஸ். அந்த அஞ்சு கொலை ஏன் நடக்குது, அந்த அஞ்சு கொலை யாரு, யார் தான் செத்து போறாங்க அப்படின்றதுதான் அங்க ஒரு கருத்தே வருது. லாஸ்ட்ல கிளைமேக்ஸ்ல வந்து உங்களை உட்கார வச்சு ஒரு சில படங்கள் இருக்கும், கிளைமேக்ஸ் முடிஞ்ச உடனே கை தட்டிக்கிட்டு சந்தோஷமா வெளில வருவோம். ஒரு சில படம் இருக்கும், எப்படி தெரியுமா வெளில வருவோம்? ஒரு கண்ணில் அழுக இருக்கும், இல்லைன்னா ஒரு சைலண்டா இருப்போம், எம்டியா இருப்போம். அந்த மாதிரி சைலண்ட் எம்டியா கொடுத்துருக்கிறது தான் இந்த படம். ஏன்னா உங்களை லாஸ்ட்ல அந்த கிளைமேக்ஸ்ல அவங்க சொல்லுவாங்க, அந்த அஞ்சு பேர் யார் செத்து போறா, இந்த சமுதாயத்திற்கு அந்த அஞ்சு பேர் என்ன செஞ்சிருக்காங்க. எப்பவுமே நாங்களும் சொல்லுறது என்னன்னா, டிரெக்டர்ஸ் கிட்ட கமர்ஷியல் மூவி எடுங்க, தப்பே சொல்லல. அதுல வெறியோ கஞ்சா கடத்துறது, போலீஸை போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி கமர்ஷியலா இருந்தா ஆடியன்ஸும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறான்.
மைண்டுக்குள்ள தான் இருக்கும்
இன்னைக்கு போலீஸை பல பேர் வந்து எதிர்த்து பேசுறான், பல பேர் அடிக்கிறான். எங்கேருந்து வருது இது?
சினிமாவில தான்.
சினிமால இருந்து தான் வருது. சோ அந்த மாதிரி எடுக்காதீங்கன்னு தான் நார்மலா சொல்லுவோம். ஒரு கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். இந்த படத்துல கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அஞ்சு பேர் செத்து போறாங்க பாத்தீங்களா, என்டையர் ஸ்டோரி சொல்ல விரும்பல. அந்த அஞ்சு பேர் செத்து போறாங்க, அவங்க எல்லாம் இந்த சமுதாயத்திற்காக சேவை செஞ்சவர்கள், இந்த சமுதாயத்திற்காக ஒன்னொன்னு செஞ்சவங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க செய்யறது யாருமே இன்றைய காலத்து இளைஞர்கள் ஊக்கப்படுத்த மாட்டாங்க. ஏதோ ஒரு நடிகன் பின்னாடி போறாங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறவன் பின்னாடி போறாங்க. ஒரு என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட நம்ம பாராட்டுறோமா? பாராட்டுறது இல்ல. ஒரு வந்து சோசியல் வெல்ஃபேர் பண்றவங்களை நம்ம பாராட்டுறோமா? பாராட்டுறது இல்ல. டிரைனேஜ் குப்பாள்றவங்களை நம்ம என்னைக்குன்னா பாராட்டி இருக்கோமா? குப்பாள்றாங்கல்ல, சாக்கடைக்குள்ள விழுந்து வேலை செய்யறாங்கல்ல, அவங்கள நம்ம என்னைக்குன்னா பாராட்டி இருப்போமா? அவங்கள எப்படி தெரியுமா பார்ப்பேன்? ஏச்சி அது அவங்களோட வேலை அப்படிதான் பார்ப்போம். ஆனா அவன் பண்ணுறது ஒரு சேவை, அதை சேவையா நம்ம பாக்குறோமா? அவனை அப்ரிசியேட் பண்ணுவோமானா பண்ண மாட்டோம். ஆனா யாரை அப்ரிசியேட் பண்ணுவோம்? ஒரு நடிகரை அப்ரிசியேட் பண்ணுவோம்.
நடிகன் உயிரை கொடுப்பானுங்க.
அந்த நடிகர் நம்மளுக்கு என்ன செய்யறாரு? ஒன்னும் செஞ்சிருக்க மாட்டாரு. சோ அந்த மாதிரி கண்டென்ட்ல எடுத்துட்டு போய் சூப்பரா டெலிவர் பண்ணிருக்காங்க, செமையா எடுத்திருக்காங்க. உங்க உள்ள வந்து ஒரு அசிங்கமான வார்த்தை இல்ல, ஒரு வல்கரிட்டி கிடையாது. அது இல்லாம ஒரு கிரைம் த்ரில்லரை ரெண்டே கால் அவர் ரெண்டு அவர் இருபது நிமிஷம் எடுத்துட்டு போயிருக்காருன்னா hats off to the director. நான் உண்மையிலே ஷாக் ஆயிட்டேன். நான் லாஸ்ட்ல வரும்போது நான் சைலண்டா தான் வரேன், எம்டி. ஏன்னா அந்த கருத்து சொல்லும் போது அந்த எல்லாருக்கும் வந்து ஒரு அழுகு வந்துருது. நெவர் எக்ஸ்பெக்டட். விஷ்ணு விஷாலுக்கு ஒரு ரியலி கிரேட் அப்ரிசியேஷன்.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்
ஏன்னா ப்ரொடியூசர் அவர். இந்த மாதிரி கதை, ஒரு கருத்துள்ள கதையில ஒரு த்ரில்லர் மிக்ஸ் ஆகி வரும்போது, அதுவும் அவர் எஃப்ஐஆர்ன்ற ஒரு படம் தான் எடுத்திருக்காரா?
அவன் டேரக்டர்.
எஃப்ஐஆர் நல்ல படம், எஃப்ஐஆரும் செமையா ஓடிச்சு. அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அவரை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண விட்டாங்க பாருங்க. Because this is a new experiment.
ஆமா.
கொலை செய்யறவனே ஃபர்ஸ்ட் செத்து போறான், அப்புறமா அந்த அஞ்சு கொலை எப்படி நடக்குது அப்படின்றத அழகா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு கருத்தோட இருக்கிற எந்த படத்தையும் பாராட்ட வேண்டும். இந்த படம் சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி படத்தை நம்ம ஊக்குவிக்கணும். ஏன்னா அவ்வளவும் ப்ரொமோஷன் பண்ணல போல இவங்க, பட் சூப்பரா இருக்கு. So audience should support. Thank you thank you.